வாங்க ஐயா. பா போட்டுப்பா. அடடா, முன்னால உட்கார.
வாங்க வாங்க.
பாத்து அழைச்சிட்டு போ, பாத்து அழைச்சிட்டு போ. அங்க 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 உட்காரு. அடடே, நீங்க எங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
அது எப்படி மாமா வராம இருப்பேன்? வருங்கால மாப்பிள்ளையாச்ச. சாந்தா
வீரப்பா
ஐயா வா சாந்தா, உட்கார் சாந்தா. என்ன நம்ம கிட்ட சொல்லி அவங்க அப்பா கிட்ட ஒரேடியா உழுவுறாரு ஏறி எரிஞ்சு.
இந்த அயோக்கிய பயலை யாரா கூப்பிட்டா?
நான் கூப்பிடலீங்களே.
சக்கார பையன் கையில காலனா காசு கிடையாது, கூட்டத்துக்குள்ள வேற வந்துடுறான். பாத்தியா உட்காந்துட்டான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
மூஞ்சி மோராகத்தை பாரு, பேனாதி பையன். ஏன்னா இங்க வந்து உட்காந்துட்டேன்? ஏன்னா இங்க எல்லாம் உட்காரதுக்கு அந்தஸ்து வேணாம்.
ஓஹோ, உட்காரத்து கூட அந்தஸ்து வேணுமா மாமா?
ஆமாடா, பணம் இருந்தா தான் இங்க எல்லாம் உட்காரலாம்.
மானத்தை வாங்காதீங்க, மரியாதையை போக்காதீங்க மாமா, கும்பிடுறேன்.
டேய் இந்த பாரு, இன்னொரு தடவை கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன மாமாவுமான்னு சொன்னா கண்ணு மொழியை தோண்டிடுவேன். போடா அந்த பக்கம் போடான்ற.
உங்களை நான் வந்து பேசிக்கிறேன்.
அயோக்கிய பையன் வந்து பேசுறானா. யாரார எங்க உட்கார வைக்கிறதுனே தெரியலடா. டேய், பணக்காரங்களை எல்லாம் முன்னால உட்கார வை, சுமாரா இருக்கிறவங்க நடுப்புற உட்கார வை, ஒண்ணுமே இல்லாதவன கடைசியில தள்ளு.
ஆகட்டுங்க.
என்ன அது ஆகட்டும்.
ஐயா மாப்பிள்ளையா வராருங்க, மாப்பிள்ளையா.
வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. என்ன இவ்வளவு லேட்டு?
அத்தா, அத்தை தங்கம்லாம் எங்க?
பின்னால வந்துட்டு இருக்காங்க.
என்னம்மா பேசிட்டே இருக்கிற? கூட்டு போய் உட்கார வையே, நான் பாத்துட்டு வர்றேன் உங்களை எல்லாம்.
வாங்கத்தா,
போங்க.
வாங்கத்தா.
ஹலோ நல்லமுத்து, how are you?
Sundaram, என்ன அங்க உட்கார்ந்து இருக்க?
இல்லப்பா, ஃப்ரெண்ட்ஸ் வக்கீல் எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க.
வாப்பா, சும்மா வாப்பா.
பரவாயில்லப்பா,
மிரட்டுறானப்பா. உட்கார் உட்கார்.
என்ன
எந்திரிக்கிறீங்க, உட்காருங்க. அட நீங்க உட்காருங்க, உட்காருங்க. கோடீஸ்வரர்களே, லட்சாதிபதிகளே, இப்போ எனக்கு இருக்கிற சந்தோஷத்துல என்ன பேசுறதுன்னு ஒண்ணுமே புரியல.
ஏதாவது ரெண்டு பேசுங்க மாமா.
என்னடாங்க நீ சும்மா இருடா. நான் என்ன பேச விட்டுற போறேன்னா? நல்ல முத்து இருக்கிறாரே, சிங்கப்பூர்ல பெரிய கோடீஸ்வரர், பெரிய பெரிய எஸ்டேட்டுகள் இருக்கு, எக்கச்சக்கமான வியாபாரம் நடக்குது, மாசம் லாபமே 5 லட்சம் 6 லட்சம் வந்து கூஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட கைராசிக்கார நீங்கெல்லாம் வந்து பாக்குறதே பெரிய பாக்கியம். அவரோட நின்று போட்டோ எடுத்துக்கிறது அதை விட பெரிய பாக்கியம் நீங்கெல்லாம் கருதுறீங்க. இந்த பெருமையெல்லாம் அவருக்கு சேர்ந்ததில்லை, எல்லாம் நமக்கு தான், எனக்கு தான். இவ்வளவு பெரிய பணக்காரருக்கும் என் மூத்த மக சரசாவுக்கும் கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுது. இதுக்கு நீங்கெல்லாம் வந்திருந்து இதே மாதிரி வந்திருந்து தக்க மரியாதை பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புறேன். கொண்டாடா மாலை மாப்பிள்ள, கையத்தட்டுங்க, கையத்தட்டு. இதை பிடிங்க, இதை பிடிங்க.
இரு இரு இரு. நல்ல முத்து, இது என்னுடைய அன்பளிப்பு.
தட்டுக்கையா எல்லாம் கை. அயோக்கிய பையன், ஒரு மாலை வாங்குறதுக்கு யோக்கியதை இல்ல, கைய தட்டுன்றான். இந்த பையன் பல்ல தட்டணும்டா. சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் போய் சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம். வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் அழைச்சிட்டு அழைச்சிட்டு.
என்னன்னு கேட்டியா? அவரை பார்க்கறதே கௌரவமா, அவர் கூட நின்னு போட்டோ எடுத்துக்கிறது இன்னும் பெரிய கௌரவமா.
அதானே, அவர் திரும்புற பக்கமெல்லாம் லட்ச லட்சமா குவிதாமே.
நமக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணும்.
அது எப்படி முடியும்?
இந்த காலத்துல மாலையை போட்டா மயங்காதவங்க யாரு?
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே.
நம்ம வியாபார சங்க தலைவர்கிட்ட சொல்லி இந்த வருஷம் ஆண்டு விழாவுக்கு இந்த நல்ல முத்துவை தலைமை தாங்க செய்வோம். அது சம்பந்தமா அவரை கண்டு பேசுற ஆளுக்கு 50,000 தள்ளி அவர் செய்யற வியாபாரத்துல கூட்டாளிகளா சேர்ந்துருவோம். எப்படி?
நீங்க சொல்ல நல்ல யோசனை தான். வாங்க.
சாந்தா, நல்ல முத்து என் டீரஸ்ட் ஃப்ரெண்டுன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல. நேற்று என்ன பார்த்து உன்னை அப்படியே உட்கார வச்சு எவ்வளவு அன்போட பேசினான். அவனுக்கு தெரிகிற என் மதிப்பு உங்க அப்பாவுக்கு தெரியலையேன்னு வருத்தப்படுறேன்.
அங்கு பாருங்க சுந்தர், அந்த ஜோடி புறாக்கள் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கு. அந்த புறா வானுலகில் வட்டமிட்டு சோலைகளில் உலாவி வந்து மல்லிகை கொடியில் ஊஞ்சலாடினா எவ்வளவு நன்றாக இருக்கும்.
ஐயா பத்தியக்காரி,
ஏன் அந்த புறாக்களாக இருப்பதை விட வேறு இன்பம் என்ன இருக்கிறது?
மனித ரவியில மந்தியையும் புறாக்களையும் ஒண்ணு சேர்த்து பேசாத. நம்ம மனுஷாகவே இருப்போம். நியூயார்க் சிட்டியில இன்னைக்கு இருக்கிற பங்களா மாதிரி ஊர்ல முகத்தை காணாத நாட்களெல்லாம் என் கண்ணாகி விடுகின்றன. குயிலிலும் இனிய உன் குரலை கேட்காத நாளெல்லாம் என் காதுகள் செவிடாகி விடுகின்றன. உன்னை தேடி வராத நாளெல்லாம் என் கால்கள் முடமாகி விடுகின்றன. பார்க்க முடியாமல் உன் அப்பன் பண தொப்பன் அந்த பாண்டுரங்கம் பிள்ளை கஞ்சப்பயல் கண்ணாடிக்காரன் படுத்து விடுகிறான். என் செய்வேன் கண்ணே. இன்னைக்கே நீ ஒரு அழகு ரோஜா, அது பக்கத்துல இருக்கிற சொன முள்ளு உங்க அப்பன். நீ ஒரு அழகான கோவா மாம்பழம், அந்த மாமரத்தடியில படுத்திருக்கிற சொறி நாய் உங்க அப்பன்.
ஓரியா, நான் வந்து பேசிக்கிறேன். அயோக்கிய பயலே, ஏண்டா நானா சொறி நாயி வெறி நாயே,
தொட்டாதீங்க, சாக மாட்டேன், சாக மாட்டேன்.
உன்னை கழுத்தை வெட்டுறேன் பாரு.
வெட்டுங்க, பட்டுன்னு போகட்டும், தொட்டாதீங்க.
வெறி நாய.
ஆதாரபூர்வமா கற்பனையில சொன்ன.
கற்பனை பெரிய கம்பர் பரம்பரை கற்பனை போட்டுறான். இந்தடா என் பொண்ணு மேல வச்சிருக்க காதல், அதை கூட கற்பனை நினைச்சுக்கிட்டு ஓடு.
அப்படி சொல்லாதீங்க. 100க்கு 100 நான் காதலிக்கிறேன்.
யார் வீட்டு பொண்ண யாரா 100க்கு 100 காதலிக்கிறது? நீ 1000க்கு 1000 தான் காதலிய, நான் ஒத்துக்கணும் மேடா.
காதல் காதல் இல்லையே காதல்.
என்னைய பயமுத்துறியா? இந்த வர்றா, என் பொண்ண காதல் பண்றதுக்கு உனக்கு என்னடா யோக்கியதை இருக்குது?
யோக்கிதையா? காதலுக்கு யோக்கிதை வேணுமா?
ஓஹோ, அதை சொல்றீங்களா? சாரி சாரி, முளைச்சிருக்கு வீரத்தின் சாயல். நான் சாந்தாவை காதலிக்கிறேன், சாந்தா என்ன காதலிக்கிறா. நீங்க குறுக்க நின்னு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மாமா.
மாமா முறை கொண்டாடுறான், மாமா முறை. டேய், என் குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு உனக்கு என்னடா சொத்து இருக்குது? உங்க அப்பா ஊர்ல இருக்கவனுக்கெல்லாம் ஜாயிண்ட் கையெழுத்து போட்டு பாப்பறானா? நீ ஒரு ஓட்டாண்டி போய, உனக்கு போய் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உனக்கு என்னடா அந்தஸ்து இருக்குது?
மாமா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அந்தஸ்து வேணுமா மாமா? என்கிட்ட நற்குணம் இருக்கு மாமா.
குணத்தை கொண்டி குப்பையில போடு. பணம் வேணும்டா, பணம் வேணும். பணம் இருந்தா தான் பந்தியில எனக்கு சமதியா உட்காரலாம், நானும் சாந்தா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
மாமா, என்னை பத்தி உங்களுக்கு அதிகம் தெரியாது. நல்ல முத்துவை கேட்டு பாருங்க, அவன் விவரமா சொல்லுவான்.
அவனை போய் என்னடா கேட்கறது? அவன் கால் தூசி வேலை வருவியா நீ? அவன் அக்கறைக்கு போனா லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு வந்தா நீ ஏரி கரையை சுத்திக்கிட்டு அலையிறவன்.
ஆமா, எனக்கு சாந்தாவை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் அக்கறைக்கு அந்தாண்ட உள்ள இக்கரைக்கு போய் கோடி கோடியா கொண்டாந்து குமிக்கிறேன்.
அக்கறைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வர்ற மூஞ்சி மோரக்கட்டையும் வளர்த்துக்கிட்டு இந்த மந்தி கையில கொடுத்து மந்தி கையில.
மாமா, அனாவசியமா மந்தி கிந்தின்னு பேசாதீங்க. நான் ரோசக்காரன், எனக்கு கோபம் வரும்.
கடைசியா சொல்றேன், காதல் கீதல் சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் வந்த காலை ஒடிச்சு அனுப்பிச்சுடாம.
ஓஹோ, கோர்ட்ல இருந்து என் சொத்தெல்லாம் வரட்டும், என் காலடியில உங்களை விட வைக்கிறேன்.
திரும்பி பக்கம் ஓடுறேன்.
திரும்பி பார்ப்பேன். அட, என்ன செய்வீங்களா? நல்லா திரும்பி பார்த்துக்கிட்டு ஓடுவேன்.
சரசா, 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 கொஞ்சம் உட்கார, கொஞ்சம் பாரு. என்ன சரசா ஒண்ணுமே பேச மாட்டீங்க? பேசுறியா இல்லையா?
பேசுங்க.
ஓஹோ, அத்தால பேசட்டும், அதுக்கப்புறம் நாம பேசலாம்னு சபதம் பண்ணிருக்கியா?
அத்தா, சிங்கப்பூர்ல இவ்வளவு நாள் இருந்தீங்களே, என்னை பத்தி நினைப்பீங்களா?
என்ன சரசா இப்படி? உன்னுடைய நினைப்பு தான் எனக்கு அதிகம்.
போங்கத்தா,
ஏன் சரசா? ஏய் என்ன?
அடிக்கடி நினப்பு வரும்னு சொல்றீங்களே, மறந்தா தானே நினப்பு வரும்.
ஓஹோ சரசா, சரசா, என்ன பெண்களுடைய சரித்திரமே இப்படித்தான். நீ மட்டும் சிலப்பதிகாரத்துல ஒரு ஆன காட்சி.
என்னத்தா?
கோவலன் ஒரு நாள் தனிமையில இருக்கும்போது மாதவி அவனுக்கு தெரியாம பின்புறமா வந்து அவன் கண்களை மூடுனான். உடனே கோவலன் ஆர்னான்.
யாருன்னு கேட்டாரு?
இதே மாதவிக்கும் கோபம் வந்து, யாருன்னு கேட்டீங்களே, என்ன தவிர வேற யாரும் உங்க கண்களை மூடுவாங்க அப்படின்னு கேட்டான்.
அதானே.
அடி அவசரக்காரி.
என்ன நானா?
இல்ல, அதுலயே கோவலன் அப்படி கேட்டிருக்கான். அடி அவசரக்காரி, ஆறுயிரேன்னு சொல்ல ஆரம்பிச்சு நீ ஆறுலயே கட் பண்ணிட்டே அப்படின்னா. இதே மாதிரிதான் நாணப்பட்டு தலைய குனிஞ்சுக்கிட்டாளாம் மாதவி.
கற்பு கரசின என்னத்தா அர்த்தம்?
கற்புக்கரசின்னா ஒருத்தனுக்கே தன்னுடைய உள்ளத்தை உரிமையாக்குறவள கற்புக்க சொல்லுவாங்க.
அப்போ ஒருக்கே தான் உள்ளத்தை உரிமையாக்குறவரை கற்பு கரசர்னு சொல்லுவாங்களா?
இல்ல, ஏகபத்தினி விரதர்னு சொல்லுவாங்க.
அப்போ நீங்க?
நானு ராசாவை தவிர வேற உலகமே கிடையாதுன்னு முடிவு செய்திருக்கிற நல்ல முத்து.